பொதுக்குழுவினுடைய முக்கியமான கோரிக்கையாக தமிழக அரசுக்கு நாங்கள் விடுப்பது, மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையாக தமிழக அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் 7வது ஊதியக்குழு பரிந்துரைகளை அமல்படுத்திட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கின்றோம். அடுத்ததாக மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு இல்லாத நிலையில் மறைந்த தமிழக முதல்வர் அவர்கள் ஆணையின்படி அமைக்கப்பட்ட திரு கருணாகரன் தலைமையிலான சீராய்வு குழு அறிக்கையை வெளியிட்டு அதன் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கிட தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல தமிழக அரசினுடைய 14 வகையான இலவச திட்டங்களை பல்வேறு இடர்பாடுகளுக்கிடையில் செம்மையாக மாணவர்களுக்கு எடுத்து செல்லும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு உதவியாக ஒரு தனி அலுவலரை நியமித்திட வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்களை இந்த பொதுக்குழு வாயிலாக தமிழக அரசுக்கு சமர்ப்பிக்கின்றோம்.
சார்,
துவக்க உரையாக அவ்வப்போது வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய செயல் தலைவர்
திரு மணி அவர்களுக்கு இப்போது மாநில தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு.
நின்று மாநிலத்தில் அந்த மாதர் கலந்தாய்வுக்கு ஓராண்டு அந்த நாம்சை ரத்து செய்ய வேண்டும் என்று போராடிய ஒரே அமைப்பு நம்முடைய மேல்நிலைப்பள்ளி தலைமை
சட்ட இணை செயலாளர் திரு தங்கமணி, அரியலூர் மாவட்டம்.
ஒப்படைக்கப்பட்ட இந்த பொறுப்பினை ஏற்று ஓராண்டு காலத்தில் கூட சங்கப்பணிகள் தொய்வில்லாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாநில பொருளாளர் அன்பிற்கினிய.